எல்லாருக்கும் வணக்கம். Thangam mami samayal சேனல்லேருந்து மாமி இன்னைக்கு உங்கள்கிட்ட தான் பேசுகிறேன். தீபாவளி நெருங்கி வருது. எல்லாரும் நிறைய பலகாரங்கள் நம்ம வீடுகளில் நம்ம இல்லத்தரசிகள் எல்லாருமே வந்து செஞ்சுட்டு இருப்பாங்க. எல்லாரையும் நம்ம வந்து வீட்டில் செஞ்சு பார்க்க சொல்லி தான் மறுபடியும் மறுபடியும் நம்ம திருப்பி திருப்பி சொல்கிறேன். திருப்பியும் உங்களுக்கு அதை எல்லாத்தையும் நான் போட்டு காமிச்சுட்டு இருக்கேன். கூடுமான வரையும் எல்லாம் நீங்கள் செய்ய கற்றுக்கணும். அதை பார்த்து எல்லாம் நீங்கள் வந்து வீட்டில் கடைகளில் கூடுமான வரையும் வாங்காமல் பண்ணணும். இப்போ என்னன்னா, என்னுடைய கடையில் கொஞ்சம் நெருக்கடி காரணமாக ஜனங்க யாரும் வர முடியாமல் ஒரு உள்ளடங்கி இருக்கிறதுனால இப்போ மெயின் ரோடுக்கு சோமரசம்பேட்டில் ஒரு சின்ன கடையாக நான் இதை ஆரம்பிச்சிருக்கேன். இந்த தீபாவளிக்காக மக்கள் எல்லாம் கஷ்டப்பட வேண்டாம், அங்கேயே வந்து எல்லாரும் பார்த்து எல்லாம் சாப்பிட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு எது வேணுமோ எடுத்துன்னு போகலாம். எல்லாரும் இடம் தெரியல, நம்பர் தெரியலங்கிறாங்க. எப்பவுமே நம்ம யூடியூப்ல கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நம்பர் கொடுத்துருக்கேன். அப்படி வந்து இடம் எங்க இருக்கு, இடம் எங்க இருக்கு, இடம் எங்க இருக்குங்கிற அது மாதிரி மக்களுக்காக நம்ம கேட்கிற வாழ்க்காக இது எங்க இருக்குங்கிறதுக்காக நான் இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன். எல்லாரும் பார்த்து தேவைப்பட்டவா வந்து தேவையானதெல்லாம் தீபாவளிக்கு வாங்கிட்டு போகலாம். எல்லாரையும் பார்த்து எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம். எப்பவும் போல நம்ம நாட்டு பலகாரம், நம்ம வீட்டு பலகாரங்கள், நம்ம அந்த காலத்துல நம்ம பாட்டி, அத்தை, அம்மா அவெல்லாம் பண்ண பலகாரங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்து இந்த தடவையும் நான் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க வாங்க, எல்லாமே எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க கடைக்குள்ள போய் நம்ம எல்லாத்தையும் பார்க்கலாம். இப்ப நம்ம பழைய கால பலகாரங்கள்ல வந்து சோமாசி வந்து தீபாவளிக்கு வந்து ரொம்ப முக்கியமா எல்லாரும் ஆசைப்பட்டு வாங்குவாங்க. அதனால சோமாசி போட்டிருக்கோம். அடுத்தது ஓட்டு பக்கடா, அடுத்தது கார சீடை, உப்பு சீடை, மிக்சரு, தேன்குழல், நீங்கெல்லாம் ஆசைப்படுற தேங்காய் பால் முறுக்கு, கை முறுக்கு, ஓமப்படி, அதிரசம். மிஷின்ல மாவு அரைக்க முடியல அப்படின்னா முறுக்கு மாவு இங்கேயே நான் அரைச்சி வச்சிருக்கேன். நீங்க இதை இது எல்லா பொருளும் போட்டு வச்சிருக்கோம், தேவைப்பட்டா வாங்கிக்கலாம். அதிரச மாவு இங்க நல்லா பாகுல போட்டு ஏலக்காய், நெய் எல்லாம் போட்டு அன்னன்னைக்கு பண்ணி இது மாதிரி வச்சிருக்கோம். அதிரச மாவு தேவைப்பட்டு நீங்க வீட்டுல போடணும்னு ஆசை இருந்தா அதிரச மாவு வாங்கிக்கலாம். எல்லா ஸ்வீட்டு முடிஞ்ச அளவு எல்லாமே நம்ம பண்ணி வச்சிருக்கேன் ரெடியா. ரவை உருண்டை நம்ம வறுத்து அரைச்சு சர்க்கரையெல்லாம் அரைச்சு, அதே மாதிரி பாசி பயிறு பயிர் வாங்கி அரைச்சு பாசி பருப்பு உருண்டை, இது எல்லாமே தீபாவளிக்கு விசேஷமான பலகாரங்கள். அந்த காலத்துல எல்லாரும் பண்ணின அதே பலகாரம் தான்.
கெட்டி உருண்டை, இது ரொம்ப விசேஷம். இந்த கெட்டி உருண்டைங்கிறது கடிக்க முடியாது, உடச்சி சாப்பிடலாம். இதில் சுக்கு, ஏலக்காய் எல்லாம் நல்ல நல்ல பொருள்லாம் இதில் கலந்துருக்கும். இப்போ இங்கே எல்லா பொடி வகைகளும் நாங்கள் பண்ணுறோம். சத்து மாவு இருக்குது குழந்தைகளுக்கு கொடுக்கறதுக்கு, எள்ளு இட்லி பொடி, பூண்டு பொடி, பருப்பு பொடி, கருவேப்பிலை பொடி, பிரண்டை பொடி, ரசப்பொடி. உங்களுக்கு எது தேவைன்னாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி வாங்கிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு தேவையான ஊறுகாய் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு எது வேணாலும் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தலைமுறை இடைவெளிங்கிறது வந்து நம்மளோட காலகட்டத்திலையும் எல்லாருக்கும் வந்துருக்கு. ஒரு ஜெனரேஷன் வந்து கிராமத்துல இருக்கிற பெண்கள்லாம் படிக்காமையே போயிட்டா. அப்ப கல்வியோட அறிவு அருமை, அப்ப கல்வியோட அருமை என்னங்கிறது யாருக்கும் தெரியாம போயிடுச்சு. ஆனா அவங்களுடைய குழந்தையெல்லாம் இப்ப எல்லாருமே பெரிய படிப்பு படிக்கிறா. கிராமத்துல இருக்கிற ஒவ்வொருத்தருமே தன்னோட குழந்தைகள் உடனே அடுத்தது காலேஜ் போகணும், அடுத்தது மேல படிக்கணும் அப்படின்னு தான் எல்லாரும் ஆசைப்படுறா. அதுக்கு ரொம்ப கடுமையா உழைக்கிறா எல்லாரும். ஒரு குடும்பத்துல ஆண் பெண் எல்லாருமே உழைச்சு குழந்தைகளை படிக்க வைக்கணும் அப்படின்னு வரா. இந்த கல்வி அறிவு வந்து ரொம்ப நமக்கு சந்தோஷமான ஒரு தலைமுறையை கொடுத்துருக்கு. உங்க எல்லாரோட ஆதரவும் எல்லாருக்கும் தேவை. எல்லாரும் ஃபோன் பண்ணி எங்க இருக்கு, உங்களை பார்க்க வரணும், எந்த இடம் எந்த இடம் இடம் தெரியலேன்னு கேட்கறதுனால முன்னாடி கொண்டு வந்திருக்கேன். கொஞ்சம் உள்ள வராம ரொம்ப சிரமப்படாம மெயின் ரோட்லயே முருகன் மெடிக்கல் கிட்ட ஒரு சின்ன கடை நான் இங்க வச்சிருக்கேன். தீபாவளி பலகாரங்கள் எல்லாமே செஞ்சு இங்க கொண்டு வரேன். எல்லாரும் வந்து இதை வாங்கிக்கலாம். நீங்க இடம் வந்து தெரியல தெரியலன்னு சொல்லவே வேண்டாம். எல்லாமே இந்த வீடியோல லொக்கேஷன் இருக்கு, இடம் இருக்கு, நம்பர் இருக்கு, எல்லாம் இருக்கு. உங்க வசதிக்காக கால் கிலோ அரை கிலோ எப்படி வேணுமோ பாக்கெட் போட்டு நீங்க வாங்கிட்டு போகலாம். எல்லாரும் வந்து பழைய எப்பவும் போல எல்லாரும் எல்லா பொருளையும் வாங்கிட்டு போகலாம். வாங்கிட்டு எங்களுக்கு ஆதரவு கொடுக்கறது. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், இங்க எல்லாம் படிக்காத பெண்கள் தான் வேலை பார்க்குறா. உங்களோட எல்லா ஆதரவும் இருந்தாதான் எல்லாரையும் முன்னுக்கு கொண்டு வர முடியும். அவங்க குழந்தையெல்லாம் படிக்க வேண்டியதெல்லாம் இருக்கு, வேலைக்கு போறதெல்லாம் இருக்கு. பெண்களுக்காக தான் இதை நாங்கள் முக்கியமாக இதை நான் செஞ்சுட்டு இருக்கேன். உங்க ஆதரவு எப்பவும் கொடுக்கறது, எப்பவுமே Thangam mami samayal சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்றது, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் இந்த தீபாவளியை சந்தோஷமா கொண்டாடலாம். எல்லாருக்கும் தீபாவளி இனிய நல்வாழ்த்துக்கள்.